உங்களுக்கு ஆசீர்வாதம் இனிமே கண்டிப்பா கிடைச்சிரும். மேரேஜ் ஆயிடும். ஃபீல் பண்ணாதீங்க. என்ன சிவா? முகமது ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு. ஃபினிஷிங் சரியில்லையா? எதுக்கு கார்த்தி? நான் வேலை செய்யும் மிஷின் வீடியோ இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன் நர்மதா அக்கா, பாருங்க. அப்படியா? இன்ஸ்டாகிராம்ல என்னோட இதுல போட்டிருக்கீங்களா? எதுல போட்டிருக்கீங்க? அஜித், என்னோட எனக்கு சென்ட் பண்ணிருக்கீங்களா? இல்ல இன்ஸ்டால ஸ்டோரி அந்த மாதிரி போட்டிருக்கீங்களா? சொல்லுங்க அஜித். எனக்கு நானே ராஜா வாங்க வெல்கம்ங்க. செல்லதுரை ஹாய். எதுக்கு ஏன் அந்த போட்டோ மண்டி வச்சிருக்க? ஓ, அந்த comedy. Okay Suresh, thank you thank you Suresh. என்னோட ஷார்ட்ஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ரமேஷ் அண்ணா thank you so much. அக்கா வணக்கம். சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி ரமேஷ் அண்ணா. ரொம்ப நன்றி Sathish bro. Feeling emotional tears. ஐயோ, பாத்தீங்களா எப்படி முருகர் உங்களை அழ வச்சாரு சதீஷ் மூலியமா? வாங்க ராஜ்குமார், ஹாய் welcome. ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க. சக்திவேல் புவனேஸ்வரி சாரி உங்களை அப்படிலாம் இல்லைங்க ராஜா. Fine fine Karthik. அப்படியா கார்த்திக்? இல்ல என் எனக்கு போ கேக்குறது புரியலையா? எனக்கு மெசேஜ்ல போட்டு விட்டுருக்கியா மிஷனு? ஐடி வெறும் அஜித்தா? ம் எங்க ஹஸ்பண்டுக்கு வேற வேலை இல்ல பாருங்க. யார் யாரெல்லாம் லைவ்ல வராங்களோ அவங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருப்பாரா? சிங்கப்பெண்ணே ஹாய். பெரியசாமி. ஏன் லைவ் வியூஸே சுத்தமா போக மாட்டேங்குது? ரொம்ப கேவலமா போகுது. பத்து பேர் பன்னெண்டு பேர்.
அப்படியா தம்பி? சரி தம்பி, நான் பாக்குறேன். கண்டிப்பா பாக்குறேன், கண்டிப்பா பாக்குறேன். ஏ முத்தழகு, இன்னைக்கு அழகா கல் வச்ச போட்டு வச்சிருக்கும், அழகா இருக்கும். ம். உடம்பு பரவாயில்லையா? ம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டர் தாங்க. ஆனா அந்த டயர்ட்னஸ் இருந்துட்டே இருக்கு, கோல்டு இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் என்ன. ரெண்டு நாளா லைவ் எதுவும் போட முடியல. சந்திரன் ஹாய். சாப்பிட்டேங்க. சரி சாப்பிடலங்க, இனிமே தான் சாப்பிடணும். காஃபி தான் குடிச்சேன். மாவட்டம் தொண்டாமுத்தூர். வாங்க, எத்தனை வாட்டிங்க சொல்லுவீங்க? கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சக்திவேல் புவனேஸ்வரி ராஜ்குமார். ஒரு ஒரு மெசேஜுக்கும் கஷ்டப்பட்டு இது சொல்லுவார் அவரு. அப்படியா? ஆமாங்க, அப்படித்தான். என்ன சமையல்? தோசை தாங்க, தோசை சாம்பார். தோசை சாம்பார் தான்டா தம்பி. நிஷாந்த் ஹாய்ங்க. என்னங்க வந்தவொடனே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அனுப்புறீங்க. ஏழுமலை. புதுசா வரீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் லைவ் முடிச்சுக்க போறேன், வியூஸே போகல, கோவமா போறேன்.